அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நாம் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் தஆலா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஆமீன் சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்தில் தான் செய்யணும். உங்களுக்கு ஏதேனும் ஒரு பெரிய காரியம் இருக்குது, ஒரு திருமணமோ அல்லது ஒரு வேலை விஷயமோ அல்லது வெளிநாடு போகக்கூடிய விஷயமோ, எனக்கு இந்த விஷயத்தில் மாறுதல்களே இல்லை, எப்போவுமே ஒரே மாதிரி இருக்குது, எனக்கு நம்பிக்கையே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சோர்ந்து போன அந்த விஷயத்தை கூட நீங்கள் இந்த அமலின் மூலம் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். எனவே தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் நீங்கள் இந்த திக்கரை ஓதுவேன் அப்படின்னு நீங்கள் நியத்து வைங்க. ஏன்னா தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுது நமக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டாலே போதும், அல்லாஹ் தஆலா தலையசைச்சு நமக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு ஆமீன் சொல்லுவான். ஏன்னா தஹஜ்ஜத்துடைய நேரம் என்பது அல்லாஹ் தஆலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து நம்மோடு பேசக்கூடிய நேரம். ஏதேனும் என்னிடம் கேட்குறவங்க இருக்கீங்களா, நான் தர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். அதனால் நம்மளோட இந்த ஒரு அமல் நமக்கு மிஸ்ஸே ஆகாது. நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ்விடமிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை பயன்படுத்துங்க. நான் சொல்லக்கூடிய இந்த மூணு திக்ரையும் நீங்கள் பயன்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு தஹஜ்ஜத்திலேயே உங்களுக்கு பதில் நிச்சயமாக கிடைக்கும். அந்த அளவு முத்தான மூணு திக்ருகளை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் முதல் திக்ரு என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ருடைய அந்த நேரத்தில், பத்ரு போர்க்களம் நடந்துட்டுருக்கு, ஒரு இரவு முழுக்க ஓதிய திக்ரு அப்படின்னா அதுதான் யா ஹய்யூ யா கய்யூம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதாவது பத்ரு சஹாபாக்கள் முன்னூற்றி பதிமூன்று நபர்கள் தான். ஆனால் அந்த பக்கம் எதிரணிகள் எவ்வளோ பேர் இருந்தாங்க அப்படின்னா ஆயிரக்கணக்கான நபர்கள் இருந்தாங்க. ஒரு நூறு எண்ணிக்கை ஆயிரம் எண்ணிக்கையை தோற்கடிச்சிருக்கு அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த திக்ரும் கூட. அதாவது பத்ரு போர்க்களம் நடந்துட்டுருக்கு, அங்கிருந்து சஹாபாக்கள் வந்து ரசூல்லாவை பார்ப்பாங்களாம். ரசூல்லா இந்த திக்ரை தான் ஓதிக்கிட்டே இருப்பாங்களாம். திரும்பவும் அந்த இடத்துக்கு போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வரும்போது ரசூல்லா இந்த திக்ரை தான் ஓதிக்கிட்டே இருந்தாங்களாம். இன்னும் போர் முடிஞ்சு வெற்றியும் கிடைச்சது. அப்போவும் பார்க்குறாங்க இந்த திக்ரை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஓதிட்டு இருந்தாங்களாம். எனவே உங்களுக்கு எது தேவையோ, எது அவசியமாக இருக்கோ, எதை அடையணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, எதில் உங்களுக்கு வெற்றி வேணும்னு நினைக்கிறீங்களோ, எதில் உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய உதவி வேணும்னு நினைக்கிறீங்களோ, கண்டிப்பாக இந்த திக்ரை ஓதுங்க. அல்லாஹ் தாலா எப்படி பத்ரு போர்க்களத்தில் வானவர்களை இறக்கி வெற்றியை கொடுத்தானோ அதே போல் நம்முடைய காரியத்திற்கும் வானவர்களை இறக்கி உதவிகளை கொடுப்பான். எனவே நம்பிக்கை இதை ஓதுங்க. யா ஹய்யூ யா கய்யூம் அப்படிங்கிற திக்ரை நீங்கள் நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. உயிருள்ளவனே என்றும் அதிலேயே நிலைத்திருக்கக்கூடியவனே. சுபஹானல்லாஹ். இதுதான் இஸ்முல்லாயிலம். கண்டிப்பாக இந்த திக்ரை நூறு முறை ஒதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது திக்ரு, நம் எல்லோருடைய துஆவையும் அங்கீகரிப்பேன் அப்படின்னு அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுத்த திக்ரு. அதுதான் நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவங்க மீன் வயிற்றில் இருந்து ஓதிய துஆ.
லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது மட்டும் போதும். இது மட்டுமே போதும் நம்மளோட வாழ்க்கையில் வெற்றிக்கு மேலே வெற்றியை பார்க்க முடியும். இதை ஓதி எனக்கு கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. நானும் ஓதி பலன் அடைஞ்சிருக்கேன், நீங்களும் ஓதி பலன் அடைஞ்சிருக்கீங்க. இதை யார் ஓதினாலும் பலன் நிச்சயம். அதுவும் தஹஜ்ஜத்தில் ஓதி பாருங்க. ஏன்னா தஹஜத்துடைய தொழுகையும் அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். தஹஜத் தொழுதுட்டு கேட்குற எல்லாருடைய துவாவையும் நான் கபூலாக்குறேன்னு. அதே போல் இந்த ஒரு திக்கருக்கும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்துருக்கிறான். யார், எந்த மக்கள், எந்த அடியார்கள், எந்த சமூகத்தார்கள் இந்த வார்த்தையை சொல்லி கேட்டாலும் நான் பதில் தருவேன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்போ ரெண்டு சேர்த்து நம்ம செய்யும்போது இரண்டினுடைய பலன்களும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். எனவே ஏதேனும் பெரிய தேவைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த திக்கரை மட்டும் இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. அடுத்தது மூணாவது திக்ரு குன் ஃபயகூன் அப்படிங்கிற வார்த்தை. இதனுடைய அர்த்தம் என்ன? அப்படியே ஆகட்டும். இதுவும் திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். இந்த ஒரு ஒரு வார்த்தைக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை வைத்து ஒரு தொழுகையும் இருக்குது, இதை வைத்து நிறைய வஜீபாக்கள் இருக்குது. இந்த வார்த்தை சாமானியப்பட்ட வார்த்தை கிடையாது. இதை நம்ம சொன்னோம் அப்படின்னா, நம்பிக்கையோடு சொன்னோம் அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா குன் ஃபயகூன் அப்படின்னா அப்படியே ஆகட்டும்னு, குன் ஆகுக அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானாம். எனவே இந்த வார்த்தையை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தஹஜ்ஜத்தில் நூறு முறை தஸ்பீஹ் செய்யுங்க. நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே கபூலாக்கி தந்துடுவான். எனவே இன்றைக்கு நம்ம பார்த்த மூணு விதமான திக்ருகளை இன்ஷா அல்லாஹ் தஹஜ்ஜத்தில் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு மூணையும் நூறு நூறு முறை ஓதுங்க. தொடர்ந்து நீங்கள் மூணு நாட்குள்ள நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மூணு நாளில் நிச்சயம் உங்களுக்கு மாற்றம் கிடைத்தே இருக்கும். எனவே இந்த ஒரு அற்புதமான ஒரு பதிவு உங்களுக்கு எல்லோருக்குமே பிரயோஜனமாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்ல, நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான சீக்ரெட் மில்லட் ஹெல்த் மிக்ஸ் மற்றும் கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடி மற்றும் Insta glow secret face pack உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு வீடுகள்லையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் நம்ம கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் மற்றும் தௌபா கிதாப். இது உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, அல்லது நீங்கள் சதக்காவாக கொடுக்க நினச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.